இந்த சமையல் பாருங்கள், நாம் அருமையாக ஒரு பருப்பு குழம்பு வைக்கிறது தான் எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இதில் உள்ளி, பச்சை மிளகா, தக்காளி வெந்துட்டுருக்கு, வேகட்டும். நாம் அதுக்கப்புறம் என்ன ரெடி பண்ணி என்ன வச்சுருக்கோம்னா, பருப்பு அடுப்பில் வெந்துட்டுருக்கு. உள்ளி, தக்காளி, பச்சை மிளகாலாம் வந்த உடனே இதிலே சேர்த்துடலாம். இன்னொன்று நாம் வச்சுருக்கிறது வந்து நம்ம தோட்டத்தில் பறிச்ச கீரை வச்சுருக்கோம். இதையும் உள்ளி பச்சை மிளகாலாம் வந்தோடனே இதையும் சேர்த்து வதக்கி அதில் சேர்த்து ஒரு குழம்பு மாதிரி வச்சிடலான்னா, அதுக்கு கூட்டு நாம் எடுத்துக்கிறது முட்டை ரெடி பண்ணி வச்சுருக்கோம், முட்டை வச்சுருக்கோம். பாருங்க உறவுகளே, நம்மளோட சமையல் இன்றைய சமையல் இதுதான். சோறு ரெடி ஆயிடுச்சு, அருமையாக எல்லாமே ரெடி உறவுகளை. இனி கொஞ்சமாக இந்த வெங்காயம் பச்சை மிளகா வெந்த உடனே நாம் இந்த இதில் பருப்பு குழம்புல இதை ஆட் பண்ணி குழம்பு ரெடி பண்ண வேண்டியதுதான் பாக்கி. வேகட்டும், அருமையாக வெந்துட்டுருக்கு. தக்காளி கொஞ்சம் மசியட்டும். மசிஞ்ச அப்புறம் நாம் மசாலா சேர்த்துட்டு கீரையும் இதில் சேர்த்து வதக்கி நாம் சேர்த்துக்கலாம். ஓகே உறவுகளே, நம்மளோட இந்த ஸ்பெஷல் இதுதான். நம்மளோட உறவுகளெல்லாம் வாங்க, சந்தோஷமாக சாப்பிட்டு எடுத்துகிட்டு போகலாம். ஓகே உறவுகளே, பாய்.